திருச்சிற்றம்பலம். NAKKEERAN மெய்வேந்தலர் கண்ணால் வேந்தோடை வீழ்ந்தோனை கைவந்தேற்றிட கரை போற்றி. இப்ப நம்ம பார்க்க போறது 53வது TIRUVILAIYAADAL, நக்கீரனை கரையேற்றிய படலம். கழகப்புலவர்கள் கழகப்புலவர்கள்லேயே மிக சிறந்தவராக விளங்கினவர் NAKKEERAN. ஆனால் அவருடைய Siva னுடைய கோபத்துல அவரோட மூன்றாவது கண்ணுடைய பார்வைப்பட்டனால அவர் தீ எரிஞ்சு பஸ்பம் ஆயிட்டாரு. உடனே எல்லா புலவர்களையும் சுவாமி கிட்ட வேண்டி போய், சுவாமி நக்கீரர் இல்லாத சபையே சபையா தெரியல, நீங்க அருள் புரியணும், NAKKEERAN பாவத்தை மன்னிச்சுட்டு நீங்க அவரை உயிர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. சிவபெருமானும் MEENAKSHI அம்மையோட பொற்றாமரை குரத்துல அருள் தோன்றி கரைக்கு வந்து நக்கீரனை பார்த்து அவருக்கு அருள் செஞ்சாரு. NAKKEERAN உயிரோட தோன்றி வந்தாரு. தோன்றி வந்த உடனே கைலாபாதி காலத்தி பாதி இந்த ரெண்டு அந்தாதியை பாடி சிவபெருமானை தோத்திரம் செஞ்சாரு. பார்வதி பரமேஸ்வரர் ரெண்டு பேரும் அவங்களுக்கு அருள் பாலிச்சாங்க. NAKKEERAN உயிரோட திரும்பி வந்து புலவர் மண்டபத்துக்கு போய் பொற்கிளி அறுத்து பருமிக்கு கையில கொடுத்தாரு. அரசனும் புலவரை பாராட்டினாங்க. திருச்சிற்றம்பலம். சொக்கேசர் சங்கம் துதித்திட பொற்றாமரை வீல் அக்கீரனை கரையேற்றம் புவைத்தான் அம்மானை, அக்கீரனை கரையேற்றம் புவைத்தான் ஆமாகில் தக்கனு காட்டு தலையென்றேன் வைத்தான் அம்மானை, தானும் மன்னாட்டில் தலையைத்தான் அம்மானை. நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவ. தென்னாட்டுடைய Siva னை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றியோம். திருச்சிற்றம்பலம்.